வணக்கம், நான் வந்து ஸ்ரீநாத் பேசுகிறேன். எனக்கு இப்போ இருபத்தாறு வயசு ஆகுது. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு எனக்கு டயபிட்டிஸ் ப்ராப்ளம் ஆகிருக்கு. ரொம்ப நாளாகவே நான் வந்து இப்போ கால் எரிச்சல், கைவலி, knee pain, back pain, shoulder pain, ரொம்ப எனக்கு ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் டாக்டர் கன்சல்ட் பண்ணேன். அவங்க வந்து எனக்கு ரொம்ப மெடிசன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு சரியாயிடும். பட்டு அந்த எந்த மெடிசன்ஸும் என்னோடய உடம்புல வேலையே பார்க்கல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து டயபெட்டாக்ஸ் ஷியோபால்ஸ் டயபெட்டாக்ஸ் கேப்சூல்ஸ் பற்றி நான் கேள்விப்பட்டேன் ஃப்ரெண்டுக்கிட்ட. அவங்க வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் எடுத்தாங்க. அவங்க அவங்களுக்கு ரொம்பவே நல்ல மாற்றங்கள் வந்துச்சுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் சரி நான் யோசித்தேன், சரி எதனால ஆயுர்வேதிக் தானே ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் இன்டேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டயபெட்டாக்ஸ் கேப்சூல்ஸ் நான் இப்போ இன்டேக் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டை விட ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்குது. என்னோடய லைஃப் வந்து டோட்டலி இப்போ சேஞ்ச் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ அந்த கால் எரிச்சல் ஆகட்டும் எதுவும் எனக்கு இப்போ இல்லை டோட்டலாக. அந்த ப்ராப்ளம்ஸ் டயபெட்டிஸ்னால வந்த அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இப்போ போயிடுச்சு எனக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ வந்து இந்த ஷியோபால்ஸ் தான் நான் வந்து ரொம்ப தேங்க்யூன்னு சொல்ல நினைக்கிறேன். ஸோ that இந்த ப்ராப்ளம் வந்து இத்தனை வருஷமாக இருந்தது வந்து டோட்டலி கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து டயபெட்டிஸ் விட்டு டோட்டலி இப்போ வெளியே போயிட்டேன். பட் இப்போ நீங்கள் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கேப்சூல்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் விட நல்ல மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. Thank you so much.